ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். நிறைய வந்து நம்ம வீட்டுக்கு பிளாஸ்டிக் கவர் நம்ம என்ன தான் அவாய்ட் பண்ணாலும் கண்டிப்பாக ஏதாவது ஒரு சின்ன பொருள் வாங்கணும்னா கடையிலேருந்து கொண்டு வந்துடுவோம். கவரெல்லாம் நம்ம நிறைய இந்த மாதிரி வச்சு குப்பையெல்லாம் தான் தூக்கி போட்டு ரொம்ப குப்பை தான் அதிகமாகும். அந்த மாதிரி பண்ணாமல் நம்ம இது எல்லாத்தையும் யூஸ் பண்ணி ரொம்பவே நமக்கு வீட்டுக்குள்ளே பயனுள்ள ஒரு பொருளாக மாற்ற போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி கவர்னு மட்டும் இல்லைங்க, நீங்கள் என்னெல்லாம் பிளாஸ்டிக்கில் கவர் வச்சுருக்கீங்களோ எல்லாமே இதில் பயன்படுத்தலாம். பாருங்கள், நான் வந்து இந்த மாதிரி பெரிய பெரிய கவர்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி சைஸில் நீங்கள் இப்போ ஏதாவது ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி கவர் வரும் இல்லைங்களா? அந்த மாதிரி கவராக இருந்தாலும் சரி, இல்லைப்பா இந்த மாதிரி நம்ம பிடிக்கிற மாதிரி இருந்தாலும் சரி, இல்லை ஒரு புடவையோ பசங்களுக்கு ட்ரெஸ்ஸோ நம்ம இந்த வீட்டில் யாருக்காச்சும் ட்ரெஸ் வாங்குறோன்னா கூட அந்த கவர் வரும் இல்லைங்களா? அது எல்லாமே நம்ம இதுக்கு பயன்படுத்தலாம். நிறைய டைம் வந்து நம்ம என்ன பண்ணுவோம், எல்லாத்தையும் தூக்கி தூக்கி போடும்போது குப்பை தான் அதிகமாகும். அதை கட்டி கொண்டு போய் போடும்போது குப்பை வந்து போடுறதுக்கு அதிகமாக இருக்கும். அதோட இது பார்க்கும்போதே நமக்கு வந்து ஒரு மாதிரியாக இருக்கும், என்னடா இது இவ்வளோ கவர் இருக்குன்னு சொல்லி. ஆனால் நம்ம அதை ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு பொருளை நம்ம மாற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு எல்லா கவரையும் நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பிரிச்சுக்கணும். கவரை வந்து ஃபுல்லாக பிரிச்சுட்டு இப்படி நல்லா அகலமாக வந்து வச்சுக்கணும். இப்படி வச்சுட்டு நம்ம ஒரு ஒரு கவராக இதுக்கு மேலே வந்து வைக்கணும். பாருங்கள், நான் ஃபஸ்ட்டு எப்படி வச்சுருக்கணும் அதே மாதிரி ஒரு ஒரு கவராக, அதாவது உள்ளுக்குள்ளே வைக்கணும். புரியுதுங்களா? நம்ம வந்து இப்போ இந்த கவரை இந்த கவருக்கு உள் பக்கத்தில் இப்படி அப்படியே வந்து மேலே வைக்காமல் கவரோட உள் பக்கத்துக்குள்ளே நம்ம இதை வைக்கணும். ஃபஸ்ட்டு எந்த கவர் பெருசாக இருக்கோ அதை மேலே வச்சுட்டு அதுக்கு சின்ன சின்ன சைஸ்லலாம் நம்ம ஒன்று ஒன்றா வந்து எடுத்து அதுக்குள்ளே வந்து இப்படி இப்படி வச்சுட்டோங்களா? இதே போல் நம்ம இதுக்கு இருக்க கவர் இப்போ இன்னும் கொஞ்சம் இதே சைஸில் இருக்கிற கவர் நம்ம இப்படி எடுத்து அதே கவர் இப்போ நம்ம மஞ்சள் கலர் கவர் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த மஞ்சள் கலர் கவரை நடுவில் அது உள்ளே வந்து நம்ம எப்படி பொருள் வைப்போம் அந்த மாதிரி அந்த கவரை நடுவுக்குள்ளே நம்ம இந்த பச்சை கலர் கவரை வச்சுக்கணும். இதே போல் நம்ம ஒரு ஒரு கவரை வைக்கணும். புரியுதுங்களா? அது நம்ம மேலே மேலே வைக்கக்கூடாது, இப்படி வந்து உள்ளுக்குள்ளே உள்ளுக்குள்ளே வைக்கணும். இப்போ நான் ஃபஸ்ட்டு மேலே வச்சுருக்க அந்த கவர், அதுக்கு மேலே மஞ்சள் கவர் உள்ளுக்குள்ளே, அதுக்கு உள்ளுக்குள்ளே பச்சை கவர், இப்போ அதுக்குள்ளுக்குள்ளே இன்னொரு மஞ்சள் கவர். இந்த மாதிரி நான் வந்து அது உங்களுக்கு புரியறதுக்காக கலரோடு சொல்கிறேன். மற்றபடி நீங்கள் ஒரு கவர் வைக்கிறீங்கன்னா அதுக்குள்ளே நம்ம பொருள் எப்படி போடுவோம் அந்த மாதிரி ஒரு ஒரு கவராக வந்து உள்ளுக்குள்ளே உள்ளுக்குள்ளே நம்ம போட்டுகிட்டே வரணும். நம்ம அப்படி எடுத்து எடுத்து அதுக்குள்ளே இப்படி, இப்போ இது கொஞ்சம் அதோட பெருசாக இருக்கிறதுனால நான் அதுக்குள்ளே வந்து இப்படி போட்டுறேன். இதே போல் இப்போ சின்ன கவராக இருந்தால் நம்ம உள்ளுக்குள்ளே வச்சுக்கலாம், பெரிய கவராக இருந்தால் இதுக்கு மேலே போட்டுக்கலாம். இதே போல் நம்ம எல்லா கவரையும் வச்சுக்கலாம் ஃபஸ்ட்டு. இப்போ பாருங்கள், வைக்கும்போது நமக்கு கீழ்ப்பக்கம் வந்து கரெக்டான சைஸில் இருக்கணும். இந்த மேல் பக்கம் நம்ம பிடிக்கிறோம் இல்லைங்களா, அந்த பகுதியில் நமக்கு சைஸாக இருக்கணும்னு கிடையாது, கீழ்ப்பகுதி தான் நமக்கு சைஸாக இருக்கணும். அதோட நம்ம வைக்கிற கவர் வந்து கரெக்டாக பார்த்து வைங்க. உள்ளுக்குள்ளே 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 அப்படி தான் வைக்கணும். இப்போ ஒரு கவரில் வந்து மேலேயோ அதுக்கு மேலேயோ அந்த மாதிரி வைக்கக்கூடாது.
பாருங்கள், இப்போ நான் வந்து இதை செக் பண்ணிவிட்டு இதுக்குள்ளே வைக்கிறேன். ஏன்னா இந்த கவர் என்ன கலரோ அதோட உள் பகுதியில் நான் இந்த கவர் அந்த மாதிரி பார்த்து பார்த்து தான் எல்லாமே வச்சுருக்கேன். இப்போ சின்ன சைஸ் ஒன்று இருந்தது, அதையும் இதுக்குள்ளே வச்சுட்டேன். எல்லா கவரையும் இப்போ இதுக்குள்ளே போட்டாச்சு. எவ்வளோ கவர் இருக்கோ அது எல்லாத்தையும். இப்போ இது ஒன்று இருக்குது. எல்லா கவரையோட இது கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால நான் இதுக்குள்ளே வந்து இப்படி போடலான்னு சொல்லிட்டு பார்த்தேன். ஆனால் அது வந்து கொஞ்சம் சின்னதாக தான் இருக்குது. பார்க்குறதுக்கு பெருசாக இருந்தது, ஆனால் அது சின்ன சைஸில் தான் இருந்தது. அதனால் நான் வந்து இப்படி வச்சு அதுக்குள்ளே அதையும் வந்து இந்த மாதிரி உள்ளுக்குள்ளே போட்டுட்டேன். இது கொஞ்சம் இந்த பக்கம் வெளியில் வர மாதிரி இருந்தால் பரவாயில்ல. நமக்கு வந்து அந்த மேலே இருக்கிற கவர் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கணும், அவ்வளோதான். மற்றபடி வந்து நமக்கு உள்ளுக்குள்ளே இருக்கிற கவர் நீண்டு வந்தால் பரவாயில்ல. இப்போ எல்லாத்தையும் போட்டாச்சு. இப்படி வச்சு கவரோட அடி பக்கத்தில், அதாவது நம்ம கவர் மேலே பிடிக்கிறோம் இல்லைங்களா, அந்த பிடிக்கிட்ட இல்லை கீழ்ப்பகுதியில் இப்படி நம்ம கத்திரிக்கோலை வச்சு கட் பண்ணிக்கணும். எப்படின்னா கொஞ்சம் நல்லா ஒரே நீளமாக, ரொம்ப அதிகமாக வந்து கஜ கஜன்னு கட் பண்ணாமல் ஒரே நீளமாக இந்த மாதிரி இப்படி கட் பண்ணிக்கணும். இதே போல் பக்கத்தில் பக்கத்தில் இப்படி பக்கத்தில் பக்கத்தில் ரொம்ப சின்னதாகவும் இல்லாமல் ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் ஒரு மீடியமான சைஸில் வர மாதிரி நம்ம கட் பண்ணணும். கட் பண்ணும்போது என்ன ஆகும்னா இந்த கவர் வந்து மேலுக்குள்ளேருந்து அப்படியே உள்ளுக்குள்ளே வந்து நமக்கு வெளியில் போகிற மாதிரி வரும். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மேலே பிடிச்சி ஒரு குலுக்கு குலுக்கணும்னா இது எல்லாம் திரும்பவும் கீழேக்குள்ளே வந்துடும். இப்போ நான் இதை பிடிச்சிட்டு இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணேன் ஃபஸ்ட்டு. ஏன்னா நமக்கு அப்படி கட் பண்ணும்போது அது என்னென்னா நமக்கு அப்படி தனித்தனியாக வந்துடும்போது உள்ளுக்குள்ளே இருக்கிற பீஸ் இன்னொரு தடவை கட் பண்ணோன்னா அது சின்னதாக கட்டாகி வெளியே வந்துடும் இல்லைங்களா. அதனால் இப்படி கையில் பிடிச்சிக்கிட்டு ஒன்று ஒன்றா வந்து நான் கட் பண்ணேன். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து நமக்கு கட் பண்ணும்போது நீங்கள் முதல் தடவை பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் வந்து எப்படின்னு ஒரு தடவை நல்லா க்ளீனாக பார்த்துக்கோங்க. அதனால தான் வீடியோவும் இவ்வளோ பெருசாகிடுச்சு. நான் பொறுமையாக வந்து ஒன்று ஒன்றா எப்படி வந்து பண்ணியிருக்கோன்றதை டீட்டெயிலாக சொல்கிறதுனால தான். ஏன்னா அப்போ தான் வந்து நமக்கு கரெக்டாக வந்து இது எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு தெரியும். இப்போ நீங்கள் கவர் வைக்கும் போது அது உள்ளுக்குள்ளேயோ இல்லை தனியாக இடத்துல மாற்றி வச்சா அந்த மாதிரி இருந்தால் நல்லா வராது இல்லைங்களா. அதனால் நம்ம இப்படி வச்சும்போது இது கரெக்டாக நம்ம எப்படி யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அந்த மாதிரி பண்ணலாம். இப்போ எல்லாத்தையும் நான் கட் பண்ணிட்டேன். இப்படி கட் பண்ணி முடிச்ச அப்புறமா மேலே பிடிச்சி ஒரு குலுக்கு குலுக்குனவுடனே மறுபடியும் வந்து மேலே இருந்த கவர்லாம் நம்ம கட் பண்ணும்போது தள்ளி தள்ளி மேலே போகுது இல்லைங்களா, அது வந்து அப்படியே இப்படி பிடிச்சி ஒரு குலுக்கு குலுக்குனவுடனே கீழே வந்துருச்சு. அவ்வளோதான். இப்போ இதையும் வந்து நான் கட் பண்ணிடுறேன். கொஞ்சமாக தான் இருக்குது, இது ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால ஓரளவுக்கு இப்படி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது ரெடி ஆகிடுச்சு. ரொம்பவே ஈஸியாக இது ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான். இது என்ன பண்ணணும்னா ஒரே ஒரு கொம்பு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இதை இப்படி நடுவில் வச்சு இப்படி ஒரு சுற்று, நம்ம எந்த பக்கம் புடி பகுதி இருக்குது இல்லைங்களா, நம்ம கட் பண்ணது வந்து அடியில் இருக்குது, அது இல்லாமல் இப்படி நடுவில் வச்சு இப்படி ஒரு சுற்று சுற்றி இதில் ஒரு டேப்பு மட்டும் ஒட்டி விட்டுடுங்க. அவ்வளோதான். இதை வச்சு நம்ம வீட்டில் அழகாக ஒட்டடை அடிக்கலாம். இது பார்க்குறதுக்கும் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும் நமக்கு. அதுக்கப்புறம் இது ரொம்ப நாள் நம்ம யூஸ் பண்ண அப்புறம் தேஞ்சு போச்சுன்னா கூட அப்படியே மேலேருந்து கழட்டி நம்ம குப்பை தொட்டியில் போடும்போதும் ஈஸியாக இருக்கும்.
அதோடு வந்து நம்ம இதை அழகாக வந்து யூஸ் பண்ணலாம். எதுக்குன்னா வீட்டில் ஒட்டடை அடிக்கிறதுக்கு நம்ம பெரிய குச்சி வச்சுருக்கோம் அப்படின்னா அதில் வந்து ஜாயின் பண்ணி நம்ம யூஸ் பண்ணலாம். பத்தலை அப்படின்னும் போது இல்லைனா இதை வந்து நம்ம வீட்டு கதவு பின்னாடி கூட நம்ம அடிக்கும் போது ஒட்டடை அடிக்கிறதுக்கு இதை யூஸ் பண்ணலாம். சின்ன சின்ன இடங்கள்ல நம்ம ஒட்டடை அடிக்கும் போது இதை பயன்படுத்தலாம். கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இப்போ ஒரு ஒட்டடை குச்சி நம்ம வாங்கினோம்னா கூட கண்டிப்பாக வந்து 100 ரூபாய்க்கு கிட்ட வந்துடும் நினைக்கிறேன். நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுனால இந்த மாதிரி நம்ம அடிக்கடி கவரெல்லாம் எடுத்து சும்மா ஒரு மேக்ஸிமம் என்ன ஒரு 10 நிமிஷம் தான் ஆகும். அதுக்கு மேலெல்லாம் நமக்கு டைம் ஆகாது. டக்கு டக்குன்னு நம்ம எடுத்து வச்சு இப்படி நல்லா நீங்கள் அதிகமான கவர் வச்சு கூட நல்லா பெருசாக கூட பண்ணிவிட்டு வீட்டு மேலே கூட ஒட்டடை அடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம் செவரில். இது வந்து நம்ம சின்னதாக பண்ணியிருக்கிறதுனால நமக்கு கதவு பின்னாடி, நமக்கு டிவி பின்னாடி, சின்ன சின்ன இடங்கள், கபோர்டு, பீரோ, இந்த இடத்துலலாம் ஒட்டடை இருக்கும் இல்லைங்களா, அதையெல்லாம் நம்ம அடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் வந்து இப்போ ஊருக்கு சென்னை போயிருந்தது ஒரு 3 மாதம் இருந்துட்டு அங்கேருந்து வந்தோடனே வீடு வந்து ஃபுல்லாக ஒட்டடையாக தான் இருந்தது. அப்போ வந்து அடிக்கிறதுக்கு இந்த மாதிரி நான் ஃபஸ்ட்டு ஒட்டடையெல்லாம் அடித்து முடிச்சிட்டேன். ரொம்ப நல்லா வேலை செஞ்சது. அதுக்கப்புறம் சரி இதே போல் ஒன்று செஞ்சு வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி இருந்து நினச்சிட்டே இருந்தேன், போடவே இல்லை. சரி இப்போ தான் டைம் கிடச்சது. அது கவரும் கொஞ்சம் நிறைய சேர்ந்துட்டுது, அதனால் நான் பண்ணிட்டேன். இப்படி ஒட்டின அப்புறமா இப்படி மேலேக்குள்ளே பிடிச்சி நம்ம இப்படி இப்படி பண்ணி விட்டோம்னா இது அழகாக ரெடி ஆகிடும். அவ்வளோதான். பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குல்ல, பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு ஒரே கலரில் வேணும்னாலும் நீங்கள் ஒரே கலரில் கூட செஞ்சுக்கலாம். இதை வந்து நான் அப்படியே ரெடி பண்ணிவிட்டு இப்போ கதவுக்கு பின்னாடி கொஞ்சம் கொஞ்சம் ஒட்டடை எங்கெல்லாம் நான் மிஸ் பண்ணியிருந்தேனோ ஒட்டடை அடிக்காமல் அந்த இடத்துலலாம் அடிச்சு விட்டேன். அதுக்கப்புறம் நம்ம கட்டில் கீழே, கட்டில் சைடில் அந்த மாதிரி இடத்துலலாம் அடித்தேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட்டான புதுவிதமான வீடியோஸ்லாம் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாகவும் பத்திரமா இருங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலுக்கு மறக்காமல் ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
ଆମ ମୋ ଭିଡ଼ିଓ ଖାଲି କଣ ତୋରି ଭିଡ଼ିଓ ତୁ ଖାଲି କରୁଛୁ ସବୁଦିନ।